ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி
ஜானகி தேவி ராமனை தேடி திருவனல் வாசல்
திறந்து வைத்தாள். சீதை வணங்கி எழுந்தாளே, கண்களில் அவனை அளந்தாளே, பாதம் பார்த்து நடந்தாளே, ரகசிய புன்னகை புரிந்தாளே, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மானே, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மானே, மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி ராமனை
ராமனை தேடி
இருவிழி வாசல் திறந்து வைத்தார். ராமன் சீதை முகம் பார்க்க, சீதையின் கண்களோ நிலம் பார்க்க, நாணம் வந்து தடை போட, நாயகன் அங்கங்கே இடை போட, பாவையும் பாடினால் பரம்பரை பாட்டு, பாவையும் பாடினால் பரம்பரை பாட்டு, சபையில் தவித்தாள் தலைவனை பார்த்து.
ஜானகி தேவி ராமனை தேடி
ஜானகி ராம் இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார். நன்றி நன்றி. இப்படியெல்லாம் இருந்துட்டாலும் கூட எப்படா அவரை பார்ப்போம் அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு அப்படியே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் என்னோட ஆசைகள் எல்லாம் வர்ணிக்கணும். ஆமா, உங்ககிட்ட வர்ணிச்சு என்ன பண்றது?
ஏன்
ரியா ரியாக்ஷன். ஆமா, எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
எப்படி பழச?
ஒரு பழச போட்டுருவோமா?
ம்.
காதோடுதான் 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 நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவாம், உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவாம். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, இங்கு யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். இப்படியெல்லாம் இருந்துட்டாலும் கூட என்னோட தோழிகளை எதிர்பார்க்கிறேன்.